மிஷினரிகள் மட்டும் இல்லாட்டினா இந்தியா இடுகாடாக அதாவது சுடுகாடாக இருந்திருக்கும் அப்படின்னு கூறியவர் தந்தை பெரியார் ஏன்னா இந்தியாவில மிஷினரிகள் சாதிச்சது ஏதோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க அது எக்கச்சக்கமான சாதனைகள் இருக்குதுங்க பென்னிக்யூக் அப்படின்ற மிஷினரி முல்லை பெரியார் அணைய கட்டினாருங்க சீடி ஸ்டட் போன்ற மிஷினரிகள் தேயிலை செடிகளை கொண்டு வந்து தேயிலை தோட்டங்களை உருவாக்குனாங்கங்க மிஷினரி கிரகாம் ஸ்டைன்ஸ் யாருமே தொடாத குஷ்டரோகிகளை தொட்டு பராமரிச்சாருங்க ராபர்ட் டி நோப்லி வீரமாமுனிவர் பீட்டர் பர்சிவல் கலெக்டர் எல்லிஸ் துறை ஜி யு ஐயர் ஜோகன் பிலிப் சீகன் பால்க் இவங்க எல்லாம் தமிழ் மொழியோட பாதுகாப்புக்காகவும் அதனோட பெருமைய உலகறியச் செய்யவும் அரும்பாடு பட்டு இருக்கிறாங்க மிஷினரி ராணிய சிறை கைதிகளுக்கு நல்வாழ்க்கைய உருவாக்கினாருங்க நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை தென்னாட்டுல உருவாக்கினாருங்க மிஷினரி ராணியஸ் அது மட்டும் இல்லாம ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளையும் உருவாக்கினாருங்க மிஷினரி ரிங்கல் தோப்பே பெண்கள் சேலை இருந்த தடைய நீக்கிறதுக்காக அரும்பாடு பட்டாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் உயர வழிவகை செய்தாருங்க மிஷினரி அடுத்ததா மிஷினரி வில்லியம் கேரி சதி என்னும் உடன்கட்டை ஏறும் கொடிய பழக்கத்தை ஒழிக்க பாடுபட்டாருங்க பெண் மருத்துவ கல்விக்கு வித்துட்டு மருத்துவமனைய உருவாக்கியவர் தான் மிஷினரி ஐடா ஸ்கைடர் அம்மையார் கோலை சுவடுகள்ல தவழ்ந்த தமிழ அச்சில ஏத்தி புத்தகங்களை அச்சடிக்க உதவியவர் தான் சீகன் பால் அப்படின்ற மிஷினரி தரங்கம்பாடியில இவர்தான் பெண்களுக்கான முதல் தமிழ் பள்ளிய உருவாக்கு